அனைவருக்கும் தமிழ் புத்தாண்டு பலன் கும்பராசி வசதி வாய்ப்புகளை விட வாழ்வில் நிம்மதியை முக்கியம் என்று நினைத்து திட்டமிட்டு வாழும் கும்பராசி அன்பர்களை உங்களுக்கு இந்த குரோதி வருடம் எப்படி அமையப் போகிறது ராசிக்கு தைரியஸ்தானமான மேசத்தில் சூரியன் பலம் பெற்று அமர்ந்திருக்கும் நேரத்தில் இந்த புத்தாண்டு பிறப்பதால் மனோபலம் கூடும் விவாதங்களில் வெற்றி கிடைக்கும் தன்னம்பிக்கையோடு சில முடிவுகள் எடுப்பீர்கள் அரசால் அனுகூலம் உண்டாகும் வீடு கட்ட பிளான் அப்ரூவல் ஆகும் வெளிநாடு செல்ல விசா கிடைக்கும் கணவன் மனைவிக்குள் இருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி அந்நியம் அதிகரிக்கும் இழுபறியாக இருந்த வேலைகள் முடிவடையும் ஐந்தாம் வீட்டில் சந்திரம் சஞ்சரிக்கும் போது இந்த வருடம் பிறப்பதால் அடிப்படை வசதிகள் உயரும் பிள்ளைகளால் அதிகரிக்கும் அதிக முயற்சிகள் எடுப்பீர்கள் நிறைவேற்றுவீர்கள் இதில் முக்கியமாக சனி பகவான் ராஜக்குள்ளையை அமர்ந்து சஞ்சாரம் செய்வதால் ஆரோக்கியத்தில் அக்கறை காட்டுங்கள் நெஞ்சியரிச்சல் செரிமான கோளாறு வந்து போகும் உணவு விஷயத்தில் கட்டுப்பாடு அவசியம் துரித உணவுகள் கொழுப்பு சத்து அதிகம் உள்ள உணவுகளை தவித்துவிடுங்கள் ஷாம்புகளை அடிக்கடி மாற்றிக் தோலில் தோளில் தடிப்பு அலஜி வரக்கூடும் சில நேரங்களில் எங்கே நிம்மதி என்று தேட வேண்டி தன்னை சுற்றி ஏதோ சதி நடப்பதாக சந்தேகப்படுகிறீர்கள் கணன்மனைக்குள் சிலர் குழப்பத்தை ஏற்படுத்த முயல்வார்கள் எதுவாக இருந்தாலும் இருவரும் மனம் விட்டு பேசி முடிவெடுக்க பாருங்கள் சொத்து பிரச்சனைகளுக்கு சுமூக தீர்வு காண்பது நல்லது முன்கோபத்தை தவிர்க்க பாருங்கள் யோகா தியானத்தில் ஈடுபடுத்திக் கொள்வது நல்லது அந்தரங்க விஷயங்களை வெளியே சொல்லிக் கொண்டிருக்க வேண்டாம் இதில் முக்கியமாக முப்பது நாள் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை குருபகான் உங்கள் ராசிக்கு மூணாம் வீட்டில் நிற்பதால் போராடியே அனைத்து வேலைகளையும் முடிக்க வேண்டியிருக்கும் சகோதர வழியில் சின்ன சின்ன கருத்து முதல்கள் வந்து போகும் யாருக்காகவும் ஜாமீன் கேரண்டர் கையெழுத்து போட வேண்டாம் கொடுக்கல் வாங்கலில் கவனம் தேவை அக்கம்பக்க வீடாடனும் அளவாக பழகுங்கள் ஒன்னஞ்சி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் குரு ராசிக்கு நாளில் திட்டமிட்டு செய்ய பாருங்கள் உங்களை பற்றிய அதிகமாகும் உண்டாகும் நம்பும் சிலர் உங்களை பற்றி தவறாக பேசுவதை அறிந்து வருந்துவீர்கள் நண்பர்களிடம் அதிக உரிமை எடுத்துக் கொள்ள வேண்டாம் வழக்கில் வழக்கறிஞரை மாற்ற வேண்டிய நிர்பந்தம் உண்டாகும் வீடு கட்டுவது வாங்குவது போன்ற முயற்சிகள் தாமதமாக்கி முடியும் கொழுப்பு சத்து அதிகமுள்ள உணவுகளை தவிர்க்க பாருங்கள் அரசு விவகாரங்களில் அலட்சியம் காட்ட வேண்டாம் ராக இரண்டாம் வீட்டிலும் கேது எட்டிலும் நீடிப்பதாலும் குடும்பத்தில் அவ்வப்போது சலசலப்பு வரும் சிலர் மூக்கு கண்ணாடி அணிய வாய்ப்பிருக்கிறது வெளிப்படையாக பேசி பிரச்சனைகளில் சிக்கிக்கொள்ளாதீர்கள் நீங்கள் நல்லதே சொன்னாலும் பொல்லாப்பாக போய் முடிய வாய்ப்பு இருக்கிறது காலில் அடிபடக்கூடும் சந்தேகத்தால் நல்லவர்களின் நட்பை இழக்க நேரிடும் அரசு காரியங்கள் தள்ளி போய் முடியும் வழக்கால் நெருக்கடி வந்த நீங்கும் அனைவரையும் அனுசரித்து செல்வது நல்லது தனிநபர் விமர்சனங்களை தவிர்க்க பார்கள் பழைய விஷயங்களை நினைத்து உங்கள் மன அமைதியை கெடுத்துக் கொள்ளாதீர்கள் தூக்கம் குறையும் உரிய உடற்பயிற்சிகள் செய்து ஆரோக்கிய வாழ்வை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள் ஏழு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் ஒன்னு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை சுக்கரன் ஆறில் மறைவதால் வாகன பயணங்களில் தேவை கணவனைக்குள் ஈகோ பிரச்சனைகளை தவிர்ப்பது நல்லது வீண் சந்தேகத்தாலும் சித்தரவுகள் ஏற்படக்கூடும் வியாபாரம் போட்டிகளை சமாளிக்க அதிகம் உழைக்க வேண்டி வரும் திடீர் லாபம் உண்டு புள்ளி விவரங்களை நம்பி பெரிய முதலீடுகள் செய்ய வேண்டாம் வேலையாட்களை நினைத்து வருத்தப்படுகிறது பொறுப்பான அமைதியான வேலையால் நமக்கு அமையவில்லை என்றெல்லாம் ஆதங்கப்படுகிறார்கள் யாருக்கும் முன்பணம் தர வேண்டாம் அயல் இருப்பவர்கள் திடீரென்று அறிமுகம் அவர்களை நம்பி புது தொழில் புது முயற்சிகளில் இறங்க வேண்டாம் கட்டிட உதிரி பாகங்கள் கமிஷன் பூ மரவகைகளால் ஆதாயம் அடைவீர்கள் கூட்டுத் தொழிலை முடிந்தவரை தவிர்ப்பது நல்லது இதில் உத்தியோகம் வேலை இடத்தில் எவ்வளவு உழைத்தாலும் அங்கீகாரமோ பாராட்டுகளோ கிடைக்காது சந்தர்ப்ப சூழ்நிலை அறிந்து செயல்படுவது நல்லது மேலதிகாரிகளிடம் பேசும்போது வார்த்தைகளில் கவனம் தேவை சக ஊழியர்களுடன் ஈகோ பிரச்சனைகள் வந்து செல்லும் நியாயமான பதவி உயர்வு சம்பள உயர்வு கூட போராடி பெற வேண்டி வரும் மொத்தத்தில் இந்த புத்தாண்டு போராட்டங்களை சந்திக்க வைத்தாலும் இலக்கை நோக்கி முன்னேறுவது எப்படி என்பதை கற்றுக் கொடுத்து வெற்றி பெற வைக்கும் வீட்டில் தரித்திரத்தை தவிர்க்க செலவு செழிப்போடு வாழ இவற்றை அவசியம் கடைபிடிக்க வேண்டும் குறிப்பாக பெண்கள் ஒருவருக்கு பணம் கொடுக்க வேண்டும் என்றால் வாசற்படியில் நின்று கொண்டு பணம் உள்ளே இருந்து கொடுக்க அல்லது வாங்க வேண்டும் நிலைக்க அடைய பணம் செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரையில் நடப்பது உத்தமம் கொடுப்பவருக்கு பணம் திரும்ப கிடைக்கும் வாங்குபவரால் பணத்தை திரும்ப கொடுக்க இயலும் திரும்ப கொடுப்பதும் செவ்வாய் ஹோரையில் நடப்பது சிரேஷ்டம் வாசற்படி ஊரல் ஆட்டுக்கள் அம்மி இவைகளில் உட்காரக்கூடாது இரவு நேரங்களில் பால் மோர் தயிர் தண்ணீர் அடுத்தவர்கள் எடுத்து செல்ல அனுமதிக்கக்கூடாது எரியும் விளக்கை தானாக அணைய விடக்கூடாது ஊதியம் அணைக்கக்கூடாது புஷ்பத்தினால் அணைக்க வேண்டும் வீட்டில் யாரையும் சனியனே என்று திட்டக்கூடாது எழவு என்றும் கூறக்கூடாது அதிகமாக கிழிந்த துணிகளை உடுத்தக்கூடாது உடுத்திக்கொண்டே தைக்கக்கூடாது உப்பை தரையில் சிந்தக்கூடாது அரிசியை கழுவும் போது தரையில் சிந்தக்கூடாது உங்கள் வீடுகளில் லட்சுமி கடாசம் தரைத்து செல்லும் பெருக வெற்றிலை வாழை இவைகளை வாடவிடக்கூடாது வெற்றிலையை தரையில் வைக்கக்கூடாது சுமங்கலிகள் பூரண கும்பம் மஞ்சள் குங்குமம் மண் சூரணம் கோலம் சந்தனம் வாழை மாவிளைத் தோரணம் வெற்றிலை திருவிளக்கு யானை பசு கண்ணாடி உள்ளங்கை தீபம் இவை அனைத்தும் லட்சுமிக்கு மிகவும் பிடித்தது செல்லும் நிலத்தில் இருக்க நமது வீடுகளில் வெள்ளை புறாக்கள் வளர்க்கலாம் சங்கு நெல்லிக்காய் பசு சாணம் கோஜலம் பூக்கள் சுத்தமான ஆடைகள் வீட்டில் இருப்பது சுபம் காலை எழுந்தவுடன் தனது உள்ளங்கைகள் பசு கோயில் கோபுரம் இறைவனின் திருவுருவப்படம் இவற்றை பார்க்க வேண்டும் தினசரி விளக்கேற்றுவது சிறப்பு செவ்வாய் மற்றும் வெள்ளிகளில் ஐந்து முகம் கொண்ட விளக்கேற்றுவது இன்னும் சிறப்பு விளக்கை அமர்த்துதல் அல்லது மலையேறுதல் என்றுதான் சொல்ல வேண்டும் அணைப்பது என்ற வார்த்தையை உபயோகிக்கவே கூடாது அது அமங்கல சொல்லாகும் எந்த வீட்டில் சாப்பாட்டிற்கு ருசியாக ஊர்காய் இருக்கிறதோ அந்த வீட்டில் தரித்திரம் இருக்காது எனவே உங்கள் வீட்டில் எப்போதும் பலவித ஊர்காய்கள் குறைவின்றி இருக்கட்டும் வீட்டுக்கு வரும் சுமங்கலி பெண்களுக்கு குங்குமமும் தண்ணீரும் வழங்க வேண்டும் அவர்களுக்கு மஞ்சள் கிழங்கு கொடுப்பதால் பல ஜென்மங்களில் செய்த பாவங்கள் விலகி பாக்கியங்களும் பொருளும் சந்தோஷமும் பெருகும் எந்த பொருளையும் இல்லை இல்லை என கூறக்கூடாது இந்த பொருள் வாங்க வேண்டியிருக்கிறது என்றே சொல்ல வேண்டும் அன்னம் உப்பு நெய் இவைகளை கையால் பரிமாறக்கூடாது கரண்டியால் மட்டுமே பரிமாற வேண்டும் கையால் பரிமாறப்பட்ட அன்னம் உப்பு நெய் இவை மாமிசத்துக்கு சமம் பெண்கள் வளையல் அணையாமல் எதையும் பரிமாறக்கூடாது அமாவாசை என்று எண்ணெய் தேய்த்து குளிக்கக்கூடாது வெள்ளிக்கிழமை உப்பு வாங்கினால் நன்மை உண்டாகும் இரவில் வீட்டை பெருக்கினால் குப்பை வெளியே கொட்டக்கூடாது வீட்டில் தூசி ஒட்டடை சேரவிடாது அரைச்சல்கள் இன்றி சுத்தமாக இருப்பது அவசியம் கோலமிட்ட வீட்டில் திருமகள் தங்குவால் வீட்டு வாசலில் கோலமிடுவது அவசியம் பிளாட்களை வசிப்பவர்கள் தங்கள் மெயின் டோர் வாசலில் கோலம் வரையலாம் சாம்பிராணி உள்ளிட்ட நறுமணப் பொருட்களை அடிக்கடி வீட்டில் உபயோகிக்க வேண்டும் ஈரத்துணி ஐந்து பூஜை செய்யக்கூடாது பெண்கள் மூக்குத்தி தீ வளையல் மெட்டி இவைகள் அணியாமல் இருக்கக்கூடாது தங்கம் எனப்படும் சுவர்ணம் மகாலட்சுமி அம்சம் என்பதால் அதை இடுப்பு கீழே பெண்கள் அணியக்கூடாது பெண்கள் மாதவிடாய் உற்றிருக்கும் சமயம் அவர்கள் நிழல் சுவாமி படங்கள் மீது விழக்கூடாது விளக்கு வைக்கும் நேரம் வீட்டில் படுத்துவருங்குதல் கூடாது செல்வி செழிப்போடு வாழ நமது வீட்டில் நமது ஆடைகள் துணிகள் சிதறிக் கிடக்க கூடாது நாம் பயன்படுத்திய ஆடைகளை ஒரு தனி பெட்டியிலும் புதிய ஆடைகளை இன்னொரு பெட்டியிலும் போட்டு வைப்பது அவசியம் வெள்ளிக்கிழமைகளில் மாலை ஐந்து மணிக்குள் நமது வீட்டை பெருக்கி சுத்தம் செய்து அலட்சி விட்டுவிட வேண்டும் அலட்சிய பின்னர் நமது வீட்டு பூஜை அறையில் நெய்யில் தாமரை நூல் தீபம் ஏற்றி வர வேண்டும் அதன் பிறகு நூறு கிராம் உப்பு வாங்கி வருவது செல்வகலத்தை நமது வீட்டிற்கு விரைவாக கொண்டு வரும் ஒருபோதும் இருட்டிய பின்னர் தைசெத்த உணவுகளை சாப்பிடக்கூடாது அப்படி சாப்பிட்டால் எவ்வளவு பெரிய கொடிசரணாக இருந்தாலும் அவன் வறுமைக்கில் விழுந்து விடுவான் வெள்ளிக்கிழமைகளில் கடையில் எண்ணெய் வாங்கக்கூடாது இதையெல்லாம் செய்தால் இருக்கிற செல்வம் தங்கும் லட்சுமி தேவி நம் வீடு தேடி ஓடி வருவாள் பணம் பலமடங்கு பெருக வேண்டுமா வெளிநாடுகளில் செய்யும் ரகசியம் இதுதான் நாளுக்கு நாள் விஞ்ஞானம் அசுர ஒரு புறம் வளர்ச்சியடைந்து கொண்டிருந்தாலும் இன்னொரு பக்கம் மூடநம்பிக்கைகளும் நம்பிக்கைகளும் மூட பழக்கங்களும் மூட பழக்கங்களும் விஞ்ஞானத்துடன் போட்டி போட்டுக் கொண்டு வளர்ச்சி அடைந்து கொண்டுதான் இருக்காது மூட நம்பிக்கைகளுக்கு உதாரணம் சொல்வதென்றால் இன்னார் முகத்தில் ராசி என்று நினைத்து கொண்டிருப்பது புதிய வீட்டுக்கு வாசி செய்யும் நாளன்று கோழி அல்லது ஆடுகளை பதிகொடுப்பது கொடுப்பது இப்படி வரிசையாக மூட நம்பிக்கைகளுக்கு இன்று முழுவதும் உதாரணம் சொல்லிக் கொண்டே போகலாம் இந்த மாதிரியான மூட நம்பிக்கை இந்தியாவில் மட்டும்தான் இருக்கிறதா என்றால் இல்லை என்றுதான் கூற வேண்டும் ஆம் இந்த மாதிரியான மூட நம்பிக்கைகள் உலகம் முழுவதிலும் உள்ள எல்லா நாடுகளிலும் எல்லா இடங்களிலும் காணப்படுகிறது அவ்வளவு ஏன் உழைப்புக்கு பெயர் போன ஜப்பான் நாட்டு மக்களிடையே கூட சில மூட நம்பிக்கைகள் இருக்கிறது என்றால் பார்த்துக் கொள்ளுங்கள் ஜப்பான் நாட்டு மக்களிடையே ஒரு வினோதமான பழக்கம் வழக்கத்தில் உண்டு பாம்புக்கரியை வெட்டும் ஜப்பானியர்களுக்கு பாம்புத்தோல் என்பது மிகவும் புனிதமான பொருளாகும் பாம்பு தோலை சிறு சிறு துண்டுகளாக வெட்டி மணிப்பரத்திலும் வீட்டில் பணம் வைக்கும் பியூரோக்களிலும் வைத்துக் கொள்கிறார்கள் அப்படி வைத்துக் கொண்டால் பணம் பெருகி பல மடங்கு கொண்டே இருக்கும் என்பது அவர்களின் நம்பிக்கை அதுவும் வெள்ளை பாம்பின் தோல் என்றால் இன்னமும் ஸ்பெஷல் எவ்வளவு விலை கொடுத்தும் வாங்க ஜப்பானியர்கள் தயாராக இருப்பார்கள் உழைப்புக்கு பெயர் போன ஜப்பானிய மக்களிடையே இப்படி ஒரு மூடநம்பிக்கை இருப்பது விந்தையிலும் விந்தை கொரியா நம்மவர்கள் முக்கியமான வேலைக்காக வீட்டை விட்டு வெளியே கிளம்பும் போது பூனை குறுக்கே வந்துவிட்டால் அவ்வளவுதான் மீண்டும் மீண்டும் வீட்டுக்குள் வந்து தண்ணீர் அருந்தாமல் மீண்டும் வெளியே செல்ல மாட்டார்கள் இதேபோல போல கொரிய நாட்டு மக்களிடமும் ஒரு வித்தியாசமான பழக்கம் உண்டு என்னவென்றால் முக்கியமான வேலை நிமித்தமாக வெளியே செல்லும் போது காகத்தை பார்த்து விட்டார்கள் என்றால் அவ்வளவுதான் அப்செட்டாக ஆகிவிடுவார்கள் மீண்டும் வீட்டுக்குள் வந்து அமர்ந்து விட்டு சிறிது நேரம் கழித்துதான் செல்வார்கள் என்றால் பார்த்துக்கொள்ளுங்கள் பிரேசில் பிரேசில் நாட்டை எடுத்துக்கொண்டால் அங்கு ஒரு வித்தியாசமான பழக்கம் வழக்கத்தில் உண்டு அங்கு எந்த ஹோட்டலுக்கு சென்று காப்பி அல்லது டீ கேட்டீர்கள் என்றால் கப்பை எடுத்துக்கொண்டு முதலில் அதில் சர்க்கரையை தான் போடுவார்கள் பிறகுதான் தேயிலை தூள் டிகாஷன் மற்றும் பால் சேர்ப்பார்கள் மறந்தும் கூட கப்பில் முதல் பாலையோ அல்லது ஊட்ட மாட்டார்கள் காப்பியோ அல்லது டீயோ தயாரிக்கும் போது முதலில் சர்க்கரை போட்டால் பணம் நம்மிடம் வந்து குவியும் என்றும் அவ்வாறு சர்க்கரையை போட்டால் நம்மிடம் இருக்கும் எல்லா பணமும் நம்ம விட்டு போய் நாம் ஏழைகள் ஆகிவிடும் என்பதும் அங்கே காலங்காலமாக வழக்கத்தில் இருந்து வரும் ஒரு நம்பிக்கையாகும் தெரியாத நமக்கு அங்கே டீ அல்லது காப்பி தயார் செய்கையில் சர்க்கரை அல்லாமல் வேறு எதையும் போட்டோமானால் அடித்து வைத்து விடுவார்கள் மெக்சிகோ நம்ம ஊரில் நரி கும்புவிற்கும் நரிக்குறவர்களைப் போல மெக்சிகோ நாட்டில் மிகவும் பிரபலமானவர்கள் முயலின் வால் மற்றும் தோல் விற்பவர்கள் ஆவார் காரணம் வீட்டில் முயல்தோளோ அல்லது வாளோ இருந்தால் அவ்வீட்டில் வசிப்பவர்கள் எல்லோருடைய முயற்சிகளும் எந்த தடையும் இல்லாமல் வெற்றியடைந்து சிறப்பாக வாழ்வார்கள் என்பது மெக்சிகோ நாட்டு மக்களின் அசைக்க முடியாத நம்பிக்கையாகும் பணப்பையை பணம் இல்லாமல் யாருக்கும் கொடுக்கக்கூடாது என்றும் அப்படி கொடுத்தால் அந்த பையில் பணம் தங்காது என்பதும் ஹவாய் தீவு மக்களின் நம்பிக்கை